இந்த உலகத்திலே பொல்லாத பிசாசின் பிடியில் பொல்லாத ஜனங்களுடைய அல்லைக்கழிக்கும் அதிகாரத்திலே போராடுவதை சர்வ வல்லவர் கண்டார். இயேசு யாரையும் கடிந்து கொள்ளவில்லை. இவன் பாவி அவ பாவின்னு தள்ளப்பட்டவர்களை அரவணைத்து, உன் பாவம் இனி மன்னிக்கப்பட்டது, நீ பாவம் செய்யாதே.
பொல்லாத பிசாசின் பிடியில் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு பால் தினகரன் அவர்கள். அதுக்கப்புறம் பாவி பாவின்னு தள்ளப்பட்ட மனுஷனை குறித்து பேசுறாரு. இங்க பிசாசு பிசாசுன்ற அதுக்கு ஒரு உருவத்தை கொடுக்குறாங்க. பிசாசுக்கு ஒரு உருவம், இயேசு கிறிஸ்துக்கு ஒரு உருவம், கடவுளுக்கு ஒரு உருவம் கொடுத்து இன்னைக்கு இந்த இறை வழிபாட்டு தலங்கள் போய் நிற்கு. கடவுளுக்கு ஒரு உருவம், இயேசு கிறிஸ்துக்கு ஒரு உருவம், மரியம்மாவுக்கு ஒரு உருவம், சாத்தானுக்கு ஒரு உருவம், இப்படி எல்லாம் உருவங்கள்ல உருவ வழிபாடாயிடுச்சு. சாஸ்தா சாத்தான அவங்கவுங்க மனசுக்குள்ள எப்படியெல்லாம் கற்பனை பண்ணிக்கிறாங்களோ அது இந்த கற்பனை பண்ணி அதுக்கு ஒரு உருவம் கொடுக்குறாங்க சாத்தானுக்கு. என்ன அது அது ஒரு உருவ வழிபாடு தான். இன்னைக்கு எல்லாமே சிலை வணக்கம் சிலை வணக்கம் உருவ வழிபாடுகளா போயிட்டாங்க. யாரு? மனித வழிபாடுகள். பால் தினகரன் அபிமானிகள், மோச மோகன் சி லாசரஸ் லாசரஸுடைய ஃபாலோவர்ஸ் அபிமானிகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சுக்கின்னு இங்க அவங்க நாசமாகி போறாங்க. அவங்கவுங்களோட வாழ்க்கை இங்க நாசமாகி நிற்குது. என்ன இவருடைய இந்த பிசாசு என்றதுக்கு ஒரு உருவத்தையும் இயேசு கிறிஸ்து என்றதுக்கு என்றதுக்கு ஒரு உருவத்தையும் அவருக்கு ஒரு உருவத்தையும் கொடுத்து இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்கிறார்கள். மக்களை வியாதிக்குள்ளாக தள்ளுகிறார்கள். சிக்க வியாதி எனும் வலையில் சிக்க வைக்கிறார்கள். யாரு? பால் தினகரன் அவர்கள். இயேசுக்கு ஒரு உருவம், சாத்தானுக்கு ஒரு உருவம் கொடுத்து மக்களை வச மக்களுடைய மக்களை வஞ்சிக்கிறார்கள். வசனத்தை வைத்து மக்களுடைய வாழ்க்கையை வஞ்சிக்கிறார்கள். வாழ்க்கை விதிமுறையை வேதத்திலிருந்து இவர்கள் சொல்வதில்லை. வாழ்க்கை என்பது விதிமுறைக்குட்பட்டது. அந்த விதிமுறைகளோடு நாம் வாழ்ந்தால்தான் நமக்கு வியாதி வராது. விதிமுறைகளோடு நாம் வாழ்ந்தால்தான் வியாதியிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். விதிமுறைகளோடு வாழ்ந்தால்தான் நம்முடைய சோர்விலிருந்து நான் நாம் தப்பிக்க முடியும். இந்த விதிமுறைகளை வேதத்திலிருந்து, வாழ்க்கை விதிமுறைகளை வேதத்திலிருந்து இந்த பால் தினகரன் சொல்வதில்லை. இவருடைய மனைவி பால் தினகரன் மனைவி எமாஞ்சலி அவர்கள் சொல்வதில்லை. இவருடைய அப்பா இப்படிதான் தினகரன் ஊர் மக்களை ஏமாத்திட்டு போயிட்டார். இவர் அல்வா கொடுக்குறதுல நம்பர் ஒன் யாரு? தினகரன், பால் தினகரன் அப்பா. அடுத்தது இப்போ தினகரன் வந்திருக்காரு. பால் தினகரன், தினகரனோட தினகரனோட மகன் பால் தினகரன் வந்திருக்காரு. இவரும் அல்வா வித்துங்கிறார். கூவி கூவி பாவி என்று தள்ளப்பட்ட பாவி பாவின்னு சொல்லிட்டு மக்களை ஒரு குற்றவாளியாக இவர்கள் தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். எது பாவம் என்று இவர்களுக்கு தெரியாது.
உன் தாய் உன்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தால், என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் என்று வேதத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் இவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். பாவம் என்றால் ஒரு பெரிய குற்றம், பாவம் என்றால் ஒரு பெரிய தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லிட்டு இவங்க மக்களை மக்களுடைய வாழ்க்கையை இந்த வார்த்தையை வச்சு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை திசை திருப்பி விட்டு கொண்டு கொண்டு விட்டார்கள், திசை திருப்பி விட்டு விட்டு விட்டார்கள். இந்த பாவம், நரகம், பரலோகம் என்ற வார்த்தையை வச்சு பயமுறுத்தி அவங்க வாழவே லாய்க்கில்லாதவர்களாக மாற்றி மாற்றிவிட்டார்கள் இந்த பால் தினகரன் குடும்பத்தினர். மனிதனுக்கு மனிதன் இங்கே வாழவே லாய்க்கற்று போய்விட்டான். இவர்கள் வாழ்க்கை விதிமுறையை சொல்வதில்லை. ஆரோக்கியத்துக்கு உண்டான விதிமுறை, ஆரோக்கியம் அடையும் வழியை இவர்கள் சொல்வதில்லை பால் தினகரன் அவர்கள். இந்த மாதிரி ஒரு வெற்றி விளக்கங்களை கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த பால் தினகரன் குடும்பம் காலகாலமாய். மக்களே, ஒரு காஃபி காஃபி போடுறேன்னா காஃபி தூளை போடணும், டீ போடணும்னா டீ தூளை போடணும். டீ போடணும்னு சொல்லிட்டு காஃபி தூளையும் டீ தூளையும் போட்டால் என்னத்துக்கு அது குடிக்க முடியுமா? காஃபி தூளை தனியாக போட்டு குடிச்சா தான் நல்லாயிருக்கும், டீ தூளை தனியாக போட்டு குடிச்சா தான் டீ நல்லாயிருக்கும். ரெண்டுத்தையும் போட்டு குடிச்சா என்னத்துக்கு ஆகும்? இந்த மாதிரி அதுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்கிறது. வாழ்க்கை விதிமுறை, ஆரோக்கியத்துக்கு விதிமுறை, இந்த சரீரத்துக்கு தனித்தனி சட்டங்கள் இருக்கிறது. சரீர சட்டத்தை இந்த வேத சத்தியத்திலிருந்து இவர்கள் சொல்வதில்லை. வெற்றி விளக்கங்களால் இன்னைக்கு அவருடைய ஃபாலோவர்ஸ் வாழ்க்கை வீணாக போய்விட்டது. வியாதி எனும் வலையில் சிக்கிவிட்டது. இவருடைய வீணான விளக்கங்களை வேதத்திலிருந்து கொடுத்திருக்கும் கொடுத்து கொண்டிருக்கும் வீணான விளக்கங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு வீணாக போய்விட்டது. இவர்கள் சுகம் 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 தரும் வழியை காட்டுவார்கள் என்று நினைத்து இன்னைக்கும் நாற்பத்தி ஐம்பது வருஷமா இவர்களை நம்பி சப்பானியா இருக்கிறவங்க சப்பானியாவே இருக்கிறாங்க. எழுந்து நடக்க முடியவில்லை. ஒரு தன்னம்பிக்கை ஊட்டும் விஷயத்தை இவர்கள் சொல்வதில்லை. ஆரோக்கியத்தை எப்படி அடையணும், சரீரத்தை எப்படி கையாளணும் அப்படின்ற விஷயத்தை இவங்க வேதத்திலிருந்து வசனங்களிலிருந்து விளக்குவதில்லை. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையானது வளமான வாழ்க்கையாக வாழ மாற வேண்டும். அதற்கு என்ன வழி? நம்முடைய சரீரத்திலே வியாதி வரக்கூடாது. அந்த வியாதி வராது இருக்கிறதுக்கு என்ன வழி? நம்முடைய சரீரத்தை சரியாக பராமரிக்க வேண்டும். உறுப்புகளை பராமரிக்க வேண்டும். கண்ணை பராமரிக்க வேண்டும். காதை பராமரிக்க. காதை சில பேர் பட்ஸ் போட்டுறது போ போடுறதே கிடையாது. என்ன காதை சுத்தம் பண்றது கிடையாது, கண்ணை பாதுகாக்கிறது கிடையாது, பல்ல பாதுகாக்கிறது கிடையாது. ஆனா சாப்பிடுவாங்க, நல்லா நல்லா சாப்பிடுவாங்க. இது நல்லது, அது நல்லது. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இல்ல இது நல்லது, அந்த காய் நல்லது, இந்த காய் நல்லது, இந்த அரிசி நல்லது, அந்த அரிசி நல்லது, வரகு அரிசி நல்லது. இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டு ராவன்களாக போய்விட்டார்கள்.
சோத்து முட்டைகளாக போய்விட்டார்கள் இன்றைய கிறிஸ்தவர்கள், இன்றைய மக்கள், மக்கள் கூட்டம். ஒரு அளவோடு ஒரு சரீர அளவு உடல் உழைப்புக்கேற்ற உணவை இந்த மக்கள் எடுத்துக்கொள்வதில்லை. பணம் இருந்தால் அன்னைக்கு பிடிச்சி கட்ட வேண்டித்தான். எங்க போயிட்டு எங்க கல்யாணத்துக்கு போனால் அங்கே புள்ள கட்ட வேண்டித்தான். காய் நல்லது கறி நல்லதுன்னு சாப்பிட்டு இன்னைக்கு வியாதியால் வியாதி எனும் வலையில் சிக்கிவிட்டார்கள். அந்த தந்திரம், அந்த தந்திர வலையிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். எப்படி? உணவு கட்டுப்பாடு நமக்கு வேணும். என்ன உணவை எடுத்துக்கொண்டு அதுக்கேற்ற உழைப்பு நாம செய்யணும். உழைச்சாதான் நம்முடைய உணவு செரிமானம் ஆகும். சில நாட்டில் நம்முடைய சரீரம் அந்த உணவை செரிக்காம போயிடுது. என்ன தண்ணி குடிக்கிறது கிடையாது. தண்ணி குடிச்சா மட்டும் போதுமா? நீ ஏங்க தண்ணி குடிக்க தண்ணி குடிக்கிறது இல்லைங்க, நீங்க தண்ணி அது அதிகமாக குடிக்கிறது இல்லைங்க அப்படின்னு சில பேர். ஆனால் எண்ணெயை போடணும் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏங்க தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வைங்க. எப்படி தலை தலைக்குள்ள எண்ணெய் வச்சா உடம்பு சூடு போயிடும். என்ன கை கால் வயிறு வயிற்று பகுதி எல்லா இடமும் கை கட்டின இடம், அது எந்த இடமா இருக்கட்டும், அது எந்த இடமா இருக்கட்டும், மறைவிடமாக இருக்கட்டும், நீங்கள் அங்கே எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, எண்ணெய் தேய்ச்சி விடுங்க, வலி போயிடும், செரிமானமாகும். இதுவே சரீர சட்டம். இந்த சரீர சட்டத்தை யாரும் கடைபிடிப்ப கடைபிடிப்பதில்லை. இந்த சரீர சட்டங்களை வேதத்திலிருந்து சத்தியத்திலிருந்து இந்த பால் தினகரன் சொல்வதே இல்லை. இந்த பால் தினகரனுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த வேத புத்தகம் இறைவன் எழுதியது புத்தகம். இந்த இறைவன் எழுதியது இந்த மனுஷனுக்கு புரிஞ்சிடுச்சா? யாருக்கு? எனக்கு புரிஞ்சிடுச்சு. இது வரைக்கும் யாருக்கும் புரியல. இந்த இறைவன் எழுதிய இந்த வேதம் இவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிடுச்சா? இவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுட்டு இன்னைக்கு இவங்க இவங்க வசனத்தை கேட்குறவங்க, இவங்க கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வியாதியும் வரலையா? பால் தினகரன் கூட இருக்கிறவங்க, மோகன் சி லாசரஸ் கூட இருக்கிறவங்க, இந்த மாதிரி இவங்க கூட இருக்கிறவங்க, இவங்க பிரசங்கத்துக்காரங்களாம் ஒரு வியாதி வரலையா? ஏன்னா இவங்களுக்கு ரகசியம் புரிஞ்சு போச்சாமே. பால் தினகரனுக்கு bible ரகசியம் புரிஞ்சு போச்சாமே, மோகன் சி லாசரஸுக்கு bible மறைபொருள் புரிஞ்சு போச்சாமே. அதனால ஊர் ஊரா போய் இன்னைக்கு ஏசு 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 சபை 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 என்ன கப்பல்ல போறாரு, கப்பல்ல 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 ஷிப்பில் போறாரு, ஷிப்பில் ஷிப்பில் ஆ ஷிப்பில் போயிட்டு இஸ்ரேலில் போறாரு. இப்போ ஷிப்பில் ஜெபம் பண்ணிட்டு போறாரு. பால் எழுபத்தி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஜெபத்தை உலகம் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ஆர்கனைஸ் பண்றாரு. சரீர சட்டம் தெரியாது. இந்த சத்தியம் இந்த சரீர சட்டத்தை பத்தி சரீர சட்டத்தை எங்க எங்க எழுதி வச்சுக்கிட்டு இந்த பால் தினகரனுக்கு தெரியாது. மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த பால் தினகரனுக்கு தெரியாது. மக்களை மக்களை பேர் சொல்லி அழைத்து சுகப்படுத்தி சுகமாக்கி விடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த பால் தினகரனுக்கு இந்த சரீர சட்டம் தெரியாது. இந்த சரீரம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த சரீரம் எந்த சூத்திரத்தின் அடிப்படையில் இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையானது எந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த சமுதாயம் எந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் சுழன்று கொண்டிருக்கிறது, அமைந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்று இந்த பால்தினருக்கு தெரியாது. அதனால் வசனங்களில், வேத வசனங்களில் ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயத்தை சொல்வதில்லை. நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்த ஒரு விஷயத்தை இந்த பால்தினர்கள் சொல்வதில்லை. இதனால் இவரை பிரசங்கத்தை கேட்டவர்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் இவருடைய இவர்களுடைய மாய வலையில் சிக்காமல் தப்பிப்போம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.